Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இது ஹேர் டை அப்படிங்கிறத விட ஹேர் டை ஆயில்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா கேரளா பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து கேர்ள்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ஹேர் டை ஆயிலை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து இலை நிறையா இருக்கவங்களுக்கு சீக்கிரமாக அப்படியே முடி பார்த்திங்கன்னா கருப்பாக ஒரு வாரத்துலேயே மாறிடுங்க. நிறைய முடி வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் தேய்ச்சிட்டு வரும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 30 நாள்லேயே உங்களுக்கு ஃபுல்லாகவே பிளாக்காக மாறும். புதுசாக முளைக்கிற பேபி ஹேர் வந்து உங்களுக்கு நல்ல கருமையாக வந்து உங்களுக்கு வளருங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேர் டை ஆயிலை வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா மருதாணி இலையை வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த ஃப்ரெஷ் லீஃபை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே வந்து நீங்கள் ஒரு வருஷம் கூட இந்த ஆயிலை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டை ஆயில் தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாங்க பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லாமே புரியும். இப்போ இது பாருங்கள், நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் வந்து ஒரு கப் நல்லா ஃப்ரெஷ் லீஃபாக வந்து மருதாணி இலையை வந்து நீங்கள் பறித்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம கரகரப்பாக தான் அரைக்க போகிறோம். இது கூடவே நம்ம ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் தாங்க சேர்த்துருக்கோம். இப்போ இந்த லீஃபை வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா நல்ல பியூர் பவுடராக வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகமும் ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயமும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது 3 பொருளையும் நல்லாவே வந்து மிக்சி ஜாரில் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு சொட்டு கூட நீங்கள் தண்ணி விடவே கூடாதுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பவுலில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆயிலை வந்து நீங்கள் போட்டுட்டு வரும்போதும் உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்ச் உங்களுடைய ஹேரில் வந்து தெரியும். எப்போவுமே வந்து நம்ம ஒரு ஹேருக்கு வந்து நல்லா அதை வந்து ஹேர் க்ரோத் பண்ணணும், அதை சேஃபாக வச்சுக்கணுன்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு இடம் பண்ணுறது பார்த்திங்கன்னா மருதாணி இலை, கருவேப்பிலை இலை, செம்பருத்தி இலை, இந்த 3 பொருள் தான். இதுதான் வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸான ஒரு லீவ்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ இது கூட பாருங்கள், இப்போ இது கூட வந்து ஒரு 100 ml மட்டும் நல்லா செக்கு எண்ணெயாக பார்த்து வாங்கிக்கோங்க. சாதா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. செக்கில் வந்து வாங்கும்போது உங்களுக்கு நல்லாவே பியூராக கிடைக்குங்க. இது கூட நம்ம போட்டு இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் உங்களுடைய ஸ்டவ் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஃபுல்லாகவே டக்குன்னு வந்து பிளாக்காக மாறிடும், நல்லாவே இருக்காது. நமக்கு தேவை வந்து நல்ல ஒரு க்ரீன் அண்ட் ரெட் கலர் தான் இந்த ஆயிலில் வந்து நமக்கு கிடைச்சிரும். இது பாருங்கள், நல்லா வந்து நீங்கள் சிம்மில் வச்சு கிளறிட்டு வரும்போதும் அந்த ஆயில் வந்து நல்லாவே பிரிஞ்சு வரதை நீங்கள் வந்து பார்க்கலாம்.
நம்ம கரகரப்பாக அரைச்சி வச்ச அந்த மருதாணி இலை வந்து பார்த்திங்கன்னா அடியில் போயிட்டு அந்த ஆயில் மேலே வந்து பபிள்ஸாக வரும். அந்த சமயம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுற வேண்டியதாங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பாருங்கள் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நல்ல ஒரு கலர் பார்த்திங்கன்னா அதாவது டார்க் க்ரீன் கலராக இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. இதை நல்லா ஆற வச்சுருங்க. அதாவது வந்து இப்போ இன்றைக்கி நீங்கள் இப்போ ஒரு எப்படி ஒரு 5 மணி நேரமாவது இப்படி விட்டுருங்க, நல்லா ஆறட்டுங்க. ஆறின பின்னாடி நம்ம வடிகட்டணும். வடிகட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இதுக்குன்னே யூஸ் பண்ணுற ஜல்லடை வச்சுக்கோங்க. நல்லா வந்து அதில் வடிகட்டிடுவோம். பாருங்கள் கலர் என்ன கலர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, உங்களுக்கே அந்த பாத்திரத்துலேயே உங்களுக்கு தெரியும். இது நல்லா நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிட்டோம். இது இவ்வளவு தான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து உங்களுக்கு ஜாஸ்தி வந்து நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ரொம்ப ஏதாவது 1 இயர் நீங்கள் வைக்கணும், இல்லை 6 மந்த் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா வெயிலில் மட்டும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா வெயிலில் வந்து வச்சுட்டு நல்லா ஆறின பின்னாடி நல்ல ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம், நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்லாம் தேவை கிடையாதுங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து எடுத்து நல்லா இப்போ வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி இதை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல சேஞ்சு தெரியும். அதே சமயத்தில் டேண்ட்ரஃப்ங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் போயிடும். ஸ்ப்ளிட்டிங் வராது. ஹேர் ஸ்ப்ளிட்டிங் சில பேர்த்துக்கு வருதுங்கிறாங்க, சில பேர்த்துக்கு வந்து முடி வந்து எதுக்கு கொட்டுதுன்னே தெரியலன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வராது. நல்லா உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். பொதுவாக ஹேர் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது எப்படின்னா, தலையை வந்து நீங்கள் அப்படி தரைப்பகுதியில் உங்களுடைய தலை வந்து நீங்கள் குனிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பின் ஷேப்லேருந்து உங்களுடைய ஆயில் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க இந்த ஆயிலை வந்து அந்த மாதிரி நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு சீப்பு வச்சு நல்லா, அதாவது தலையை குப்புறவாக நீங்கள் வச்சுக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா சீப்பு வச்சு சீவிட்டு 2 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் நாளே வந்து நீங்கள் ஈவினிங் போட்டுட்டு கூட மறுநாள் ஹேர் வாஷ் பண்ணால் என்ன உங்களுக்கு ரிசல்ட்டு 100% வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு இருக்க போல் கருஞ்சீரகமும் பாருங்கள், வெந்தயம்லாம் பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வராது. அதே சமயத்தில் உங்களுடைய ஹேருக்கு ஒரு கண்டிஷ்னராகவும் இருக்கும். ஹேர் அப்படியே பஞ்சு போல் இருக்கும். அதை நீங்கள் இந்த ஆயில் போட்டுட்டு ஷாம்பு கூட ரைஸ் வாட்டரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது அரிசி வடித்த கஞ்சி. சில பேர்த்துக்கு ரைஸ் வாட்டர் அப்படின்னா வந்துட்டு அரிசி களைஞ்ச அந்த தண்ணி நினச்சிக்கிறாங்க, அது கிடையவே கிடையாதுங்க. நல்லா அரிசியை வந்து வடித்து நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த கெட்டி பதமாக இருக்கும். அந்த வாட்டர் தான் நான் சொல்கிறேன். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான முடி நல்லா வளரும். எப்படி கொட்டிகிட்டு இருந்தாலும் போய்டும். அது சில பேர்த்துக்கு நல்ல ஹீட்டாக இருக்கும் உடம்பு, அதாவது பாடி ஹீட்னால வந்து முக்கியமாக பாடி ஹீட் இருந்தாவே முடி எல்லாமே கொத்து கொத்தாக வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு இந்த ஹேர் டை ஆயில் ரொம்பவே சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.